கோவையில் புதிய கைட் சீனியர் கேர் மையம் பிரபல தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் திறந்து வைப்பு இந்தியாவின் முன்னணி முதியோர் பராமரிப்பு மையமான கைட் சீனியர் கேர் கோவையில் அனைத்து வசதிகளுடன் கூடிய சீனியர் கேர் மையத்தை துவங்கியது ராஜகோபால்ஜி டாக்டர் ஏ எஸ் அரவிந்த் மற்றும் டாக்டர் ரீமா நாடிக் ஆகியோரால் நிறுவப்பட்ட லைஃப் பிரிட் சீனியர் கேர் பிரைவேட் லிமிடெடின் ஒரு பிரிவான கைட் சீனியர் கேர் பெங்களூர் ஹைதராபாத் சென்னை ஆகிய இடங்களில் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகின்றது இந்நிலையில் தனது சேவையை விரிவுபடுத்தும் விதமாக கோவையில் கைட் சீனியர் கேர் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள புதிய மையத்தை துவக்கியுள்ளது இதற்கான துவக்க விழா லைஃப் ரிட் சீனியர் கேர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ரீமா நாடிக் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல ஊடவியலாளர் தன்னம்பிக்கை பேச்சாளர் கோபிநாத் கலந்து கொண்டு புதிய கைட் சீனியர் கேர் மையத்தை திறந்து வைத்தார் இருபதாயிரம் அடி பரப்பளவில் அமைந்துள்ள இந்த புதிய மருத்துவமனை இடைநிலை மற்றும் மறுவாழ்வு பராமரிப்பு நோய் தடுப்பு பராமரிப்பு மற்றும் ஓய்வு பராமரிப்பு போன்ற சிறப்பு சேவைகளை வழங்கும் வகையில் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது சகல வசதிகள் அடங்கிய ஐம்பத்தி ஒன்பது அறைகளுடன் முதியோர்களுக்கு மன அமைதி ஆரோக்கிய உணவு மருத்துவ சேவைகள் என அனைத்து வித சேவைகளையும் இந்த மையம் செயல்பட உள்ளதாக கைட் சீனியர் கேர் நிர்வாகிகள் தெரிவித்தனர் நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம் நாங்கள் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி பெங்களூரில் இது ஆரம்பிச்சோம் கைட் சீனியர் கேர்ன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பெரியவாளுக்கு முதியோர்களுக்கு வந்து அவுட் சைட் ஹாஸ்பிட்டல் கேர் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம் முக்கியமாக மூணு விஷயம் நாங்கள் பார்த்துக்கிறோம் போஸ்ட் சர்ஜரி கேர்னு ரீஹாபிலிட்டேட்டிவ் கேர்ன்றது ஃபர்ஸ்ட் கேட்டகரி ரெண்டாவது வந்து பேலியிட்டிவ் கேர் ஒரு மூணாவது டிமென்ஷா கேர் இந்த மெமரி லாஸ் இருக்கிறவாளுக்கு நாங்கள் இந்த மூணு கேர் தான் ஸ்பெஷலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் இது எங்களோட ஆறாவது சென்டர் சவுத் ஆஃப் இந்தியாவில் பெங்களூர் ஹைதராபாத் சென்னை இப்போ கோயம்புத்தூர் மொத்தம் நாலு சிட்டியில் இருக்கும் ஆறு யூனிட் ஆப்ரேஷன்லாம் இருக்குது எங்ககிட்ட நானூற்றி ஐம்பது பெட் ப்ளஸ் இருக்குது எங்ககிட்ட இது வரைக்கும் ஒரு ஒன்பதாயிரம் சீனியர்ஸ்க்கு நாங்கள் கேர் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் சவுத் இந்தியாவில் இன்னும் க்ரோ பண்ணுறதா பிளான் அதுதான் எங்களோடது டாக்டர் ரீமா என்னோடய கோஃபவுண்டர் அவங்க வந்து சீஃப் ஆப்ரேட்டிங் ஆஃபீஸர் அண்ட் மெடிக்கல் டைரக்டர் ஆஃப் த குரூப்பு இன்றைக்கி நீங்கள்லாம் வந்திருக்கீங்க சார் வந்திருக்காரு நெக்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷம் இங்கே ஃபிஃப்டி பெட்ஸுங்க மொத்தமாக ஐம்பது பெட் எட் சென்டரு பிளஸ் ஒரு லார்ஜ் பிசியோதெரப்பி ஹால் ஆயுர்வேதா சென்டர் கன்சல்டேஷன் ரூம் கிச்சன் டைனிங் எல்லாமே இருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வாரத்துல இருந்து எட்டு வாரம் வரைக்கும் இருப்பாங்க கூட ஆயிட்டு வீட்டுக்கு போவா சோ ஹாஸ்பிட்டல் வருவா இங்க இங்க நல்லபடியாயிட்டு அவங்க வீட்டுக்கு போவாங்க எல்லாரும்